தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆர் கே நகர் தொகுதியில் திமுக வேட்பாளராக பிரபல தமிழ் நடிகர் போட்டி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ஆர் கே நகர் செல்வி ஜெயலலிதா இரண்டு முறை வெற்றி பெற்ற தொகுதி. அது ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதி என்று சொல்வார்கள். செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு டிடிவி தினகரன் இருபது ரூபாய் டோக்கன் கொடுத்து வெற்றி பெற்றார் சுயேட்சை வேட்பாளராக. அந்த ஆர் கே நகர் தொகுதி முழுக்க முழுக்க தெலுங்கர்கள் வசிக்கின்ற தொகுதி. அந்த தொகுதியில் ஒரு தெலுங்கர் வேட்பாளரை நிறுத்தினால் நன்றாக இருக்கும் என்று திமுக கருதுகிறது. அதற்காக ஒரு பிரபல தமிழ் நடிகர், ஆனால் அவர் தெலுங்கு சமுதாயத்தை சார்ந்தவர், தெலுங்கர், அவரை நிறுத்த திமுக முடிவு செய்துள்ளது. அவர் யார் என்று சொன்னால், இன்றைய தினம் தன்னுடைய நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாளை கொண்டாடிய, இன்றைய தினம் திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்ற நடிகர் விஷால். நடிகர் விஷால் அவர்களை திமுக வேட்பாளராக களமிறக்க திமுக முடிவு செய்துள்ளது. அவர் தெலுங்கர் சமுதாயத்தை சார்ந்தவர், அவர் தமிழர் கிடையாது. அவரை நிறுத்தினால் எளிதாக வெற்றி பெறலாம் என்று திமுக கணக்கு போடுகிறது. ஆக வருகிற சட்டசபை தேர்தலில் ஆர் கே நகர் தொகுதியில் திமுக வேட்பாளராக நடிகர் விஷால் களமிறங்குகிறார். அதிமுக சார்பில் யார் களம் இறங்குகிறார் என்பது தெரியவில்லை. திமுக சார்பில் விஷால் நிறுத்தினால் திமுக வெற்றி உறுதி என்று திமுக கணக்கு போடுகிறது. ஆனால் கடந்த நான்கரை ஆண்டு காலமாக திமுக அந்த தொகுதியில் மக்களுக்கு ஒன்றுமே செய்யவில்லை. மக்கள் எப்படி வாக்களிப்பார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.